அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், சேலம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து சேலம் கோட்டை மைதானத்தில் அதிமுக, பாஜக மற்றும் பாமக கூட்டணி கட்சிகள் சார்பாக பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த பாராளுமன்ற தேர்தல் வரலாற்று சிறப்புமிக்க பாராளுமன்ற தேர்தல். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் கோட்டையாக திகழ்கின்ற பகுதி சேலம். இது மென்மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் இணைந்து திமுகவை எதிர்க்கும் என்ற வகையிலே இரும்பு கோட்டையாக இருக்கின்ற பகுதி சேலம் பாராளுமன்ற தொகுதி. ஸ்டாலின் போகும் இடங்களில் எல்லாம் பேசுகிறார். நேற்று கூட நாமக்கல்லில் பேசியிருக்கிறார். அதிமுக ஆட்சியிலேயே என்ன திட்டத்தை நிறைவேற்றினீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். ஸ்டாலின் அவர்களே, சேலம் வந்துவிட்டு போயிருக்கின்றீர்கள். நீங்கள் வருகின்ற பொழுது இங்கே இருக்கிற பாலங்கள் எல்லாம் அதற்கு சாட்சியாக இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறது. இன்று சேலம் மாநகரம் போக்குவரத்து நெரிசல் இல்லாத மாவட்டமாக இருப்பதற்காக எங்கள் ஆட்சியில் எங்கெல்லாம் போக்குவரத்து நெரிசல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டு துவங்கப்பட்டு இருக்கின்றது. இன்னும் பல பாலங்கள் கூடிய விரைவில் நிறைவு பெற்று திறக்கப்படுகின்றது. மக்களுக்காக சேவை செய்கின்ற அதிமுக அரசை இன்றைக்கு கொச்சைப்படுத்தி ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கிறார். நேற்றைய கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்க்கை கிழியப் போகிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த தேர்தலுக்கு பிறகுதான் இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கை துவங்குகிறது. நீங்கள் கண்ட கனவு ஒருபோதும் நிறைவேறாது. ஏற்கனவே கண்ட கனவெல்லாம் காணல் நீராகிவிட்டது. அந்த விரக்தியில் இருக்கிறார் ஸ்டாலின். எப்பொழுதும் அவருடைய கனவு முதலமைச்சர் நாற்காலி. எந்த காலத்திலும் அந்த கனவு நிறைவேறாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் போட்ட திட்டம் அனைத்தும் தவிடுபொடியாகிவிட்டது. அதிமுகவை உடைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள், அதுவும் முடியவில்லை. ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று நினைத்தீர்கள், அதுவும் முடியவில்லை. இப்போது தேர்தல் வந்திருக்கின்றது. சட்டமன்ற இடைத்தேர்தல் இரண்டிலுமே 100க்கு 100% எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறினார். மேலும் அவர் பேசிய பேச்சு தான் தற்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், இன்னும் பல முக்கிய கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தங்களுடைய பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வராங்க அப்படின்னே சொல்லலாம். தேர்தல் துவங்க இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் தான் இருக்குது. ஸோ யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல தான் மக்கள் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களோட கருத்து கணிப்புப்படி யாருக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.